Let the world hear his word.
போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம் 6வது வசனம். ஒரு மனிதன் தன்னுடைய நண்பர்களை பார்த்து மிகவும் பொறாமைப்பட ஆரம்பித்தான். ஏனென்றால் அவர்கள் அனைவரும் மிகவும் பெரிய வசதியான வீடுகளில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எனவே அவனும் தனக்கு ஒரு பெரிய வசதியான வீட்டை கட்ட ஆசைப்பட்டு ஒரு பிரபல ரியல் எஸ்டேட் நிறுவனத்தை தொடர்பு கொண்டான். தன்னுடைய வீட்டை விற்று மிக அழகான வேறொரு வீட்டை வாங்க நினைத்தான். சில நாட்கள் கழித்து செய்தித்தாளில் மிக அழகான ஒரு வீட்டை குறித்து ஒரு விளம்பரம் வந்திருந்தது. அந்த விளம்பரத்தை அவன் வாசித்த போது அது அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. தான் நினைத்ததைப் போலவே அந்த வீடு இருந்ததால் அதை வாங்க நினைத்தான். அந்த விளம்பரத்தில் கொடுக்கப்பட்டிருந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு, நீங்கள் விளம்பரப்படுத்தியிருந்த வீடை போலத்தான் நான் தேடிக்கொண்டிருக்கிறேன், இந்த வீட்டை சீக்கிரம் போய் பார்க்க விரும்புகிறேன் என்று கூறினான். ரியல் எஸ்டேட் புரோக்கர் அவனிடம் பல கேள்விகளை கேட்டார். கடைசியில், சார், அந்த விளம்பரம் நீங்கள் விற்க விரும்பிய உங்கள் வீடுதான் என்றார். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நம்மிடம் இருக்கும் ஆசீர்வாதங்கள் நமக்கு உயர்ந்தவையாக தெரிவதில்லை. பிறரிடம் இருப்பவைகள் தான் நமக்கு உயர்ந்ததாக தெரிகிறது. ஆகாப் என்ற இஸ்ரவேலின் ராஜாவுக்கு நல்ல அரண்மனை இருந்தது. ஆகாபின் அரண்மனைக்கு அருகில் நாபோத் என்பவருக்கு சொந்தமான திராட்சை தோட்டம் இருந்தது. அது ராஜாவுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அந்த திராட்சை தோட்டம் தன்னுடைய அரண்மனைக்கு அருகில் இருந்ததால் அதை வாங்கி தனக்கு கீரை கொள்ளையாக்கும்படி நினைத்தார். தன்னுடைய அரண்மனைக்குள் இருந்த இடங்கள் அவருக்கு நன்றாய் தெரியவில்லை. நாபோத்தின் திராட்சை தோட்டம்தான் தனக்கு வேண்டும் என்று நினைத்தார். நாபோத் தர மறுத்தபோது நாபோத்தை கொன்று அவருடைய திராட்சை தோட்டத்தை தனக்கு எடுத்துக்கொண்டார். தேவனால் கடிந்து கொள்ளப்பட்டார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு தந்த சிறந்த ஆசீர்வாதங்களில் நாம் திருப்தி அடைய வேண்டும். அடுத்தவரிடம் இருக்கும் ஆசீர்வாதங்களை பார்த்து பொறாமைப்பட்டு அது நமக்கும் வேண்டும் என்று நாம் நினைத்தால் நம்முடைய சமாதானம் பறி போய்விடும். ஆகவே தேவன் நமக்கு கொடுத்த சிறந்த ஆசீர்வாதங்களை நன்றியோடு
Let the world hear his word.
போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம் 6வது வசனம். ஒரு மனிதன் தன்னுடைய நண்பர்களை பார்த்து மிகவும் பொறாமைப்பட ஆரம்பித்தான். ஏனென்றால் அவர்கள் அனைவரும் மிகவும் பெரிய வசதியான வீடுகளில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எனவே அவனும் தனக்கு ஒரு பெரிய வசதியான வீட்டை கட்ட ஆசைப்பட்டு ஒரு பிரபல ரியல் எஸ்டேட் நிறுவனத்தை தொடர்பு கொண்டான். தன்னுடைய வீட்டை விற்று மிக அழகான வேறொரு வீட்டை வாங்க நினைத்தான். சில நாட்கள் கழித்து செய்தித்தாளில் மிக அழகான ஒரு வீட்டை குறித்து ஒரு விளம்பரம் வந்திருந்தது. அந்த விளம்பரத்தை அவன் வாசித்த போது அது அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. தான் நினைத்ததைப் போலவே அந்த வீடு இருந்ததால் அதை வாங்க நினைத்தான். அந்த விளம்பரத்தில் கொடுக்கப்பட்டிருந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு, நீங்கள் விளம்பரப்படுத்தியிருந்த வீடை போலத்தான் நான் தேடிக்கொண்டிருக்கிறேன், இந்த வீட்டை சீக்கிரம் போய் பார்க்க விரும்புகிறேன் என்று கூறினான். ரியல் எஸ்டேட் புரோக்கர் அவனிடம் பல கேள்விகளை கேட்டார். கடைசியில், சார், அந்த விளம்பரம் நீங்கள் விற்க விரும்பிய உங்கள் வீடுதான் என்றார். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே நம்மிடம் இருக்கும் ஆசீர்வாதங்கள் நமக்கு உயர்ந்தவையாக தெரிவதில்லை. பிறரிடம் இருப்பவைகள் தான் நமக்கு உயர்ந்ததாக தெரிகிறது. ஆகாப் என்ற இஸ்ரவேலின் ராஜாவுக்கு நல்ல அரண்மனை இருந்தது. ஆகாபின் அரண்மனைக்கு அருகில் நாபோத் என்பவருக்கு சொந்தமான திராட்சை தோட்டம் இருந்தது. அது ராஜாவுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அந்த திராட்சை தோட்டம் தன்னுடைய அரண்மனைக்கு அருகில் இருந்ததால் அதை வாங்கி தனக்கு கீரை கொள்ளையாக்கும்படி நினைத்தார். தன்னுடைய அரண்மனைக்குள் இருந்த இடங்கள் அவருக்கு நன்றாய் தெரியவில்லை. நாபோத்தின் திராட்சை தோட்டம்தான் தனக்கு வேண்டும் என்று நினைத்தார். நாபோத் தர மறுத்தபோது நாபோத்தை கொன்று அவருடைய திராட்சை தோட்டத்தை தனக்கு எடுத்துக்கொண்டார். தேவனால் கடிந்து கொள்ளப்பட்டார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு தந்த சிறந்த ஆசீர்வாதங்களில் நாம் திருப்தி அடைய வேண்டும். அடுத்தவரிடம் இருக்கும் ஆசீர்வாதங்களை பார்த்து பொறாமைப்பட்டு அது நமக்கும் வேண்டும் என்று நாம் நினைத்தால் நம்முடைய சமாதானம் பறி